Saregamapa title winner இவங்க தானா? கெஸ்டே சொல்லிட்டாங்க. யார் அந்த டைட்டில் வின்னர், யார் அந்த கெஸ்ட்ன்றத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். Saregamapa பாத்தீங்கன்னா இந்த வாரம் கலர்ஃபுல்லா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் திருவிழா ரவுண்ட். கிராமத்து பாடல்கள் தான் ஃபுல்லா எல்லாருமே கலர்ஃபுல்லா பாட போறாங்க. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு பிடிச்ச பாட்டை பீட்டோட என்ஜாய் பண்ணி பாட போறாங்க. அது மட்டும் இல்லாம கண்டிப்பா கிராமத்து பாடல்கள் அப்படின்னும் பொழுது சீஃப் கெஸ்டா வரக்கூடியவங்க யாரா இருப்பாங்க? புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் தான். அந்த மனுஷன் என்ன சொல்லியிருக்காருன்னா, பாடினதுலே பவித்ரா அவர்களுடைய குரல் ரொம்ப நேர்த்தியா இருந்ததாகவும், கிராமத்து பாடல்கள்னு சொல்லும் பொழுதே பவித்ரா கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் வாங்குவாங்கன்றது நமக்கு தெரியும். அந்த வகையில கண்டிப்பா இப்ப கோல்டன் பெர்ஃபார்மன்ஸும் பவித்ரா வாங்கிட்டாங்களாமா. வாங்கினது மட்டும் இல்லாம கண்டிப்பா நீ டைட்டில் வின்னர் ஆகுறதுக்கான நிறைய சாத்தியக்கூறுகள் இருக்கு, ஓ முகத்துல அந்த ஒளிவட்டம் தெரியுது, என்னம்மா குரல் இவ்ளோ நல்லா வச்சிருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிராக்டிஸ் பண்ணுங்க, பாட்டை மட்டும் லைஃப்ல என்னைக்கும் விட்டுறாத, உலகத்துல எதை விட்டாலும் விட்டுற, ஆனா பாட்டை மட்டும் விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பவனம் குப்புசாமி அவர்கள் தெம்பூட்டும் விதமா பேசியிருக்காங்க. சோ இவங்க தான் டைட்டில் வின்னர் ஆக போறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. ஆனா யூடியூப்ல இது மாதிரி வீடியோக்கள்லாம் இருக்கும்போது சபேஷனுக்கு தான் முதல் மரியாதை, அவர் தான் டைட்டில் வின்னர் ஆவாருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் யூடியூப்ல ஃபைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக மொத்தம் யார் ஜெயிக்கிறாங்க, யார் டைட்டில் வின்னர் ஆகுறாங்கன்றதை தாண்டி ஒரு ஜட்ஜ் முன்னாடி அவங்களுடைய வாயிலிருந்து இந்த ஆசீர்வாதம் வருது சாதாரணமான விஷயம் இல்ல. சோ பவித்ரா ரொம்பவுமே சந்தோஷமா இருக்காங்களாம். கோல்டன் பெர்ஃபார்மன்ஸ் ஒரு வழியா வந்தாச்சு. அடுத்து யார் யாரெல்லாம் எப்படி எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போறாங்க, இனியா எப்படி பண்ண போறாங்க, சபேஷன் எப்படி பண்ண போறாங்க அப்படின்ட்டு ஒவ்வொருத்தருடைய பெர்ஃபார்மன்ஸை பொறுத்து அவங்களுடைய அந்த கிராமத்து ரவுண்டை எப்படி ஹேண்டில் பண்றாங்கன்றதை பார்க்கலாம். ஏன்னா வெண்கல தொண்டையோன்னு சொல்லக்கூடியவங்க அந்த பாடல்கள் பாடும் பொழுது தொண்டையுடைய குரல் அப்படி ஏற்ற இறக்கமா காற்றையே கிழிச்சிட்டு போற அளவுக்கு அந்த வட்டார வழக்கு பாடல்கள், கிராமத்து பாடல்களை பாடும் பொழுது இருக்கும். அப்படி இருக்க போகுதா இந்த சரிகமபால பெர்ஃபார்ம் பண்றவங்களுடைய குரல்? சாஃப்டான இசை மட்டும் பாடி பிராக்டிஸ் பண்ணவங்களுக்கு கிராமத்து பாடலுடைய பீட்டை ஹேண்டில் பண்ண முடியுமான்ற கேள்விகளும் வந்துட்டு இருக்கு. அது போக பாத்தீங்கன்னா மாதம்பட்டி ரங்கராஜன் இருக்கார் இல்லையா, அவரு குக்கு வித் கோமாளியில இருந்து வெளியில ஏறிட்டாரு அப்படின்ற மாதிரி நிறைய சர்ச்சைகள் வந்துகிட்டே தான் இருக்கு. ரீசன்ட் ப்ரோமோல கூட அவர் தலை இல்லை, அவர் எட்டி பார்க்கலன்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவர் இல்லை. ஜாய் கிறிஸ்டல்டா இஷ்யூ இருக்கு இல்லையா, அது பெருசா போயிட்டு இருக்கனால இப்போதைக்கு மாதம்பட்டி இருக்க போறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் மேல கேசஸ்லாம் போட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மாதம்பட்டி அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டாருன்னு அவங்க மேல ஜாய் கிறிஸ்டல்டா என்னென்னமோ பேசியிருக்காங்க. ஆனா மாதம்பட்டியாருடைய அந்த நிறுவனம் இருக்கு இல்லையா, ஹோட்டல் நிறுவனம் சார்ந்த பிராண்டை இதையும் யூஸ் பண்ணி எதுவுமே ஜாய் கிறிஸ்டல்டா பொது மேடைகள்ல பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு மாதம்பட்டி அவர்களுடைய குடும்ப உறுப்பினர் வந்து கேஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் வரிசையா போயிட்டு இருக்கு. ப்ரொஃபஷனல், பர்சனல் லைஃப் ரெண்டுல அவர் எதை ஹேண்டில் பண்ண போறாரு அப்படின்றத ஃபுல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.